மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். AndrorVaakku என்ற இந்த சிந்தனையிலே இன்று உங்களை விண்வெளிக்கு அழைத்துச் செல்ல விரும்புகிறேன். நம் அனைவருக்கும் தெரியும், 1969வது ஆண்டு ஜூலை மாதம் 21ஆம் நாள் நீல் ஆம்ஸ்ட்ராங் என்பவர் நிலவின் மீது அவர் கால் பதித்தார். அவர் திரும்ப வந்த பிற்பாடு அவரிடம் ஒருவர் கேட்டார், நீங்கள் அந்த நிலவின் மீது அடியெடுத்து வைத்தபோது உங்களுக்கு எப்படி இருந்தது என்று. இதோ அதற்கு அவர் சொன்ன ஒரு பதில். அந்த நீல் ஆம்ஸ்ட்ராங் சொன்னார், "That is one small step for man, one giant leap for mankind, setting foot on the moon." அதாவது ஒரு மனிதன் காலெடுத்து ஒரு அடி வைத்தான், அது அவனுக்கு மிகச் சாதாரணமாகவே இருந்தது. ஆனால் மனுக்குலத்திற்கோ அது ஒரு மிகப்பெரிய தாண்டுதல். ஏனென்றால் மனுக்குலம் முதல் முறையாக அந்த நிலவிலே சென்று கால் பதித்த அந்த நேரம் வரலாற்றிலே மிக முக்கியமான ஒரு நேரம், இதுவரை இல்லாத ஒன்றை சாதித்த ஒரு நேரம். நண்பர்களே, இந்த கூற்று நமக்கு எதை நினைவுபடுத்துகின்றது நம்முடைய வாழ்விலே? சில சமயங்களில் நாம் சிறு சிறு செயல்களை செய்யும்போது இது மிக சாதாரண ஒரு செயல்தானே என்று நாம் நினைத்திருப்போம். ஆனால் மற்றவர்களுக்கோ அது ஒரு மிகப்பெரிய சாதனையாக அல்லது மிகவும் நன்மை பயக்கக்கூடியதாக அமைவதை நம்முடைய வாழ்வில் அன்றாடம் பார்த்திருக்கிறோம். எனவே எப்படி நீல் ஆம்ஸ்ட்ராங் என்பவருக்கு அவர் அந்த விண்கலத்திலிருந்து இறங்கி முதல் அடியை நிலவின் மீது வைக்கும்போது அது ஒரு சாதாரண அடி வைப்பதாகத்தான் இருந்தது. ஆனால் மனுக்குலத்திற்கோ அது ஒரு மிக பெரும் மாபெரும் செயல், மறக்கக்கூடாத ஒரு செயல், வெற்றி மிக்க ஒரு செயல். நம் வாழ்விலும் அப்படித்தான். எனவே மிகச்சிறிய காரியங்களை நாம் செய்யும்போது, மிக சாதாரணமான செயல்களை நாம் மேற்கொள்ளும் போது, இதுவும் முக்கியமானதே, இதுவும் புகழுக்குரியதே என்பதை நினைத்து செயல்பட்டால் வெற்றி நமதே. உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.